DHANUSH அவர்கள் கைவசம் வரிசை கட்டி இருக்கக்கூடிய எட்டு திரைப்படங்கள் என்ன அப்படின்றத இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. சோ இப்பதான் குபேராவுடைய ஆடியோ லான்ச் நடந்து முடிஞ்சிருக்குது. குபேரா திரைப்படம் ஜூன் மாதம் இந்த மாதம் வெளியாக இருக்குது. ஆனா இந்த ஒரு திரைப்படத்தை தாண்டி இன்னும் எட்டு திரைப்படங்கள் அவருடைய கைவசம் இருக்கு. அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு அவருக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து படங்கள் வந்து இருந்துகிட்டே இருக்குது. அடுத்து என்ன அப்படின்ற கேள்வி அவருடைய வாழ்க்கையிலேயே இல்ல. குபேரா திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச்லயுமேவும் என்னனாலும் என்னை பத்தி பேசுங்க, ஆனா ஒரு கல்லை கூட நகர்த்த முடியாது அப்படின்லாம் வேற பேசிட்டு போயிருக்கிறாரு. சரி, அப்படி அடுத்த அவர் கைவசம் இருக்கக்கூடிய நம்பர் ஒன் திரைப்படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இட்லி கடை திரைப்படம். நித்யா மேனன் மற்றும் DHANUSH அவர்கள் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. DHANUSH அவர்கள் தான் இந்த படத்தை இயக்கவும் செஞ்சிருக்கிறாரு. சோ இந்த திரைப்படம் அடுத்தவருடைய கைவசம் இருக்கு. அடுத்து இரண்டாவதா போர்த்தொழில் படத்தை இயக்குன விக்னேஷ் ராஜா அவர்களுடைய இயக்கத்துல DHANUSH ஒரு படம் நடிக்க இருக்கிறாரு. அந்த ஒரு படம் இரண்டாவது திரைப்படம் அவருடைய கைவசம் இருக்கு. மூன்றாவதா என்ன திரைப்படம்னு பாத்தீங்கன்னா அப்துல் கலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுல DHANUSH அவர்கள் நடிக்க இருக்கிறதாக இப்ப சமீபத்துல ஒரு தகவல் வெளியாச்சு. இந்த ஒரு திரைப்படமும் அவர் கைவசம் இருக்கு. திரைத்துறையினர்லயே, அதாவது திரை உலகத்துக்குள்ள அவர் வந்ததுலயே இந்த ஒரு விஷயத்தை அவர் ரொம்ப பெருமையா நினைக்கிறதாக தகவல்கள் வெளியாயிருக்குது. அடுத்ததா என்ன திரைப்படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமரன் திரைப்படத்தை இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி அவர்களுடைய இயக்கத்துல ஒரு திரைப்படம் அவருடைய கைவசம் இருக்கு. இதுல DHANUSH அவர்கள் நடிக்க இருக்கிறார். அடுத்ததா தமிழரசன் பச்சைமுத்து. இந்த டைரக்டர் வந்து சமீபத்துல ரப்பர் பந்து அப்படின்ற ஒரு திரைப்படத்தை எடுத்திருந்தாரு. இவருடைய கூட்டணியிலுமே DHANUSH அவர்களுக்கு ஒரு திரைப்படம். அதாவது சமீபத்துல வந்து எல்லா இட்டுப்பட டைரக்டர்ஸ் கூடயும் ஒரு ஒரு படம் இருக்கு அப்படின்னு சொல்லிடலாமா. இந்த படத்தை தொடர்ந்து அடுத்து என்ன படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பார்ட் டூ திரைப்படமான வடசென்னை பார்ட் டூ. குபேராவுடைய ஆடியோ லான்ச்ல வந்து அவர் சொல்லியிருந்தாரு வடசென்னை பார்ட் டூ உடைய ஷூட்டிங் எல்லாமே அடுத்த வருஷத்துல இருந்து ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த படத்தையும் நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்ததா ஏழாவது இந்த திரைப்படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய அண்ணனான செல்வராகவன் அவர்களுடைய இயக்கத்துல புதுப்பேட்டை பார்ட் டூமேவும் அடுத்து வெயிட்டிங்ல இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியா எட்டாவது திரைப்படம் ஒரு பார்ட் டூ திரைப்படம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம். பட் இந்த திரைப்படத்தை ஃபர்ஸ்ட் நடிச்சது கார்த்தி தான். பட் இதனுடைய பார்ட் டூ செல்வராகவன் அவர்கள் இருக்க இருக்கிறாரு. இதுல வந்து DHANUSH அவர்கள் நடிக்க போறதாக தகவல்கள் வந்திருக்கு. சோ இந்த எட்டு திரைப்படங்கள் DHANUSH அவர்களுடைய கைவசம் இருக்கு. இதை வச்சே ஒரு மூணு வருஷம் அவர் ஓட்ட போறாரு. இதை தாண்டி அப்பப்ப ஏதாவது உள்ள வருதா, அதுக்கு அவருக்கு டைம் இருக்கா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த திரைப்படங்கள்ல எந்த திரைப்படத்தை பார்க்க நீங்க ரொம்ப ஆவலா இருக்கீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.